வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை நம்ம என்ன பொருள் பார்த்தோம் அப்படின்னா, சமையல் அறைக்கான Ganesh காய்கறி வெட்டும் கருவி, அந்த பொருள் தான் வந்து பார்த்துருந்தோம். இன்னைக்கு நம்ம வந்து பரிசு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதை பரிசு கொடுக்கணும் அப்படின்னா VegetableSlicer அப்படின்னு வந்து நம்ம கருத்து வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். ஒரு ஆறு பேர் வந்து அந்த கருத்து வந்து பதிவு பதிவு பண்ணியிருக்காங்க மக்கள். அவங்க பேர் வந்து நம்ம எழுதிக்கலாம். முதல் பேர் வந்து அது பேரா என்னதுன்னே தெரியல, அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. டிஓஎல் டபிள்யூஎல்ஏ டிஹெச்ஒய்டி அப்படின்னு ஒரு பேர் மக்களே. இந்த பேர் உங்களுக்கு வந்து என்னன்னு புரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் படித்து சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து ரம்யா பாலா. மூணாவது வந்து sports with Hasil, sports with Hasil. அடுத்த பேர் வந்து பிஏவிஐடிஹெச்ஆர்ஏ ஆர்ஏஜேஏஎன் கோடு எக்ஸ்ஒய்யூ. அடுத்த பேர் வந்து நன்மதி. அடுத்தது பிரேமா குமாரி. எழுபது ஐம்பத்தி நாலு. என்னடா இது? நல்லா மக்களை பேர் எழுதியாச்சு. இப்போ நம்ம சீட்டை வந்து மடிச்சுக்கலாம். மக்களே, எல்லா சீட்டும் நம்ம வந்து மடிச்சிட்டோம்.
மக்களே எல்லா பேரும் நம்ம வந்து மடிச்சாச்சு. நல்லா குளிக்கிறோம் மக்களே, நல்லா குளிக்காச்சு மக்களே.
ஸ்டார்ட்.
இங்கே பாருங்க, நல்லா குளிக்காச்சு, நல்லா குளிக்காச்சு மக்களே. வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளரே எடுப்பார் ஒரு சீட்டரா.
இந்த வாட்டி எதனா நல்ல ஒரு பேர் இது.
யாருக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
இந்த வாட்டியா? இந்த வாட்டி அந்த பேரே ஏதோ புரியாமல் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், அவருன்னு நினைக்கிறேன்.
டேய் எப்படா
தெரில, எல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வை.
மக்களே இங்கே பாருங்க, இது ஒரு என்ன பேருனே வந்து தெரில. இந்த பேர் உங்களால் முடிஞ்சா தெரிதா? பேர் தெரியுதா?
தெரியுது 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 தெரியுது.
உங்களால் முடிஞ்சால் இந்த பேரை வந்து படித்து வந்து சொல்லுங்கள். இந்த பேர் டொல் வலாலத்தி
வைட்டி
ஒய்டி செவன் டொல் வலாலத்தி,
டல்வல்லத் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏதோ எந்த மொழினே தெரில மக்களே. வேற ஏதோ ஒரு மாநிலத்துலேருந்து நமக்கு வந்து கருத்து பண்ணியிருக்காங்க போல். இவங்க வந்து நீங்கள் இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து செய்தி அனுப்புங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த பரிசு வந்து அமுச்சு வச்சிடறோம். இந்த இது வந்து பரிசு வராதவங்க வந்து இந்த பொருள் வேணும் அப்படின்னா அது வாங்குறதுக்கான இணைப்பு வந்து நாங்கள் வந்து விளக்க உரை பெட்டியில் வந்து கொடுத்துருக்கோம் மக்களே. நீங்கள் அங்கே போயிட்டு அந்த பொருளை வந்து வாங்கிக்கலாம். இன்னும் மேலும் வர வாரங்களை வந்து நிறைய காணொலி வந்து வருது மக்களே. அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.